வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இலங்கையிலே பல்வேறுபட்ட விடயங்கள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் போராட்டத்திற்கு எதிர் நடவடிக்கை ஒன்று அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் திரும்பும் திசையெங்கும் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. போதைப் பொருள் கலாச்சாரம் நிறைந்ததாக இலங்கை மாறியிருக்கிறது. எங்கு தொட்டாலும் போதையாகத்தான் இருக்கிறது. எனவே இவை தொடர்பாகத்தான் இன்றைய செய்திகளிலே ஆராயப்போகிறோம். அதே வேளையில் ஐநாவிலே ஒரு முக்கிய தீர்மானம் ஒன்று ஆராயப்பட போகிறது. அதாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஒரு பிரேரணை தொடர்பாக விவாதம் ஒன்று இடம்பெற இருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சார், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், இலங்கையிலே பல்வேறுபட்ட திருப்பங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் ஒன்று பிரதமர் அலுவலகத்தின் முன்னே இடம்பெற்றிருக்கிறது. முத்துநகர் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் இணைந்து வந்து தங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், தங்கள் விவசாய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக பிரதமரின் அலுவலகத்தின் முன்னால் ஒரு போராட்டம் ஒன்றினை நடத்தியிருக்கிறார்கள். இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே மின்சார சபையின் போராட்டமும் சூடு பிடித்திருக்கிறது. மின்சார சபையினரும் தங்களது போராட்டத்தை கைவிடுவதாக இல்லை, அவர்களும் தங்களது போராட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக இருக்கின்ற வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மன்னார் பகுதியிலே அமைந்து வருகின்ற இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம், அந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு அண்மையிலே ஜனாதிபதி அலுவலகத்துக்கு முன்னால் அவர்கள் வந்து தங்களது போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள் என்று நீங்கள் எல்லோரும் அறிந்திருந்தீர்கள். ஆனால் அதற்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கும் என்றே அந்த மக்கள் எதிர்பார்த்திருந்த வேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அவர் ஒரு நிபுணர் குழுவை அமைத்து விசாரணைகள் மேற்கொண்டதில் அதிலே காற்றாலை மின் உற்பத்தி அமைப்பதில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது என்று தெரிவித்து அந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் குறித்த பகுதியிலே தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும் என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இவை தொடர்பாக கருத்துக்களை வெளியிட்ட மன்னார் அருட்தந்தை மார்க்கஸ் அவர்கள், இல்லை, இதற்கு எதிரான போராட்டம் எங்களால் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும், நாங்கள் இப்படியான ஒரு தீர்வை இவர்களிடமிருந்து எதிர்பார்க்கவில்லை என்பது போன்று இன்றைய தினம் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் ஐநாவிலே இப்பொழுது அமர்வுகள் நடைபெற்று வருகின்றன. எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக அமைக்கப்பட்ட அந்த குழுக்கள் தொடர்பான விசாரணை விளக்கம் இப்பொழுது இடம்பெற இருக்கிறது.
1983ஆம் ஆண்டு தொடக்கம் 2009 வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், யுத்த பகுதியிலே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், பல்வேறுபட்ட குழுக்களால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்லது 2002ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஏற்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் விளைவாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று பல்வேறு தரப்புகள் தொடர்பான விளக்கங்கள் இவர்களிடம் இப்பொழுது ஆராயப்பட இருக்கின்றன. அதே வேளையில் இந்த காணாமல் போனோர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற 14,988 பேர் அடங்கிய அந்த விசாரணைகள் அந்த இடத்திலே இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இவை பல்வேறுபட்ட விளக்கங்கள் இருந்ததாக இருக்கும் என்றும் 3 அமர்வுகளாக இவை விவாதிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவ்வளவு காலமும் காணாமல் போனவர்கள் தங்களது போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மிக விரைவில் அவர்கள் இன்னும் ஒரு போராட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த ஐநா அமர்வுகளிலே கலந்து கொண்டிருக்கிறார். அவர் பல்வேறுபட்ட சந்திப்புகளை மேற்கொண்டு வருகிறார். வோல்கர் டெக்கையும் அவர் சந்தித்திருக்கிறார். பல்வேறுபட்ட சந்திப்புகள் இடம்பெற்று கொண்டே இருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அண்மையிலே தங்காலையிலே மூவரின் மரணம். இந்த மூவரின் மரணத்தின் பின்னால் ஏதோ ஒரு விடயம் மறைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது வேண்டுமென்றே மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலை போன்றே சந்தேகிக்கப்படுகிறது. என்னவென்று சொன்னால், அவர்கள் அந்த அருந்திய பியர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மதுபானத்திலே இந்த ஐஸ் என்று சொல்லப்படுகின்ற போதைப் பொருள் மிதமாக கலக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் மூவரும் திட்டமிட்ட வகையிலே கொலை செய்யப்பட்டார்களா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது ஆராயப்பட்டு வருகிறது. அதே வேளையில் அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட இத்தனை மில்லியன் ரூபாய் பெறுமதியான அந்த போதைப் பொருளுக்கு சொந்தக்காரரும் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். சாந்த உணக்கூறுவ என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாதாள உலக குழு நபருக்கு இவையெல்லாம் சொந்தமானது என்று சொல்லியும், அந்த முதலாவதாக அந்த இடத்தில் மரணித்தவர் இவரது விநியோக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற ஒரு நபர் என்றும், இவர்களெல்லாம் உணக்கூவ என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்தை சேர்ந்தவர்கள் என்றும், தற்பொழுது வெளிநாடு ஒன்றிலே வசித்து வருகின்ற இந்த நபர் இவர் மூலமாகத்தான் இவையெல்லாம் கடத்தி வரப்பட்டன என்றும் சொல்லப்படுகிறது. இவை யாவும் கடல் மார்க்கமாகவே கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்கு திரும்பினாலும் திரும்புகின்ற திசையெல்லாம் போதைப் பொருள் பாவனை, போதைப் பொருள் கண்டுபிடிப்பாகவே இப்பொழுது இலங்கை மாறியிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே கொழும்பு மாநகர சபையின் சிற்றூழியர் ஒருவர் நேற்றைய தினம் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து பல்வேறுபட்ட ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது போலீஸ் விசேட பிரிவினருக்கு கிடைத்த ஒரு அறிவித்தலின் அடிப்படையில் அங்கே சென்று பார்த்த வேளையில் அவரிடமிருந்து இந்த போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவர் அங்கிருக்கின்ற மாநகர சபை ஊழியர்களுக்கு இவற்றை விற்பனை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பாடசாலைகளிலும் இந்த போதைப் பொருள் பரவி இருப்பதாகவும் பாடசாலை மாணவர்களது பாடசாலை உபகரணங்கள் இப்பொழுது பரிசீலிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த போதைப் பொருள் என்பது இப்பொழுது மக்கள் மத்தியிலே ஒரு உயர்ந்த இடத்தை பிடித்திருக்கின்றது. இது பாவித்தால் தான் ஒருவரால் இயங்க முடியும் என்கின்ற நிலைமை இப்பொழுது வந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் இடம்பெற்ற ஒரு வாகன விபத்தில் அந்த சாரதி மொரட்டுவ பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. அந்த வாகன விபத்துக்கு காரணமான சாரதியை பரிசோதித்த வேளையில் சாரதியும் இந்த போதைப் பொருள் பாவித்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே போதை கலாச்சாரம் இலங்கையிலே வேரூன்றி இருக்கிறது. இவை தடுக்கப்படுமா என்பது பல்வேறுபட்ட கேள்விகளாக இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இதுபடியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் வெலிகம பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இன்னும் ஒரு சம்பவம், அதாவது வெலிகம பகுதியிலே போலீசாருக்கு கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையில் முழுமையாக கட்டி முடிக்கப்படாமல் இருந்த ஒரு வீட்டின் மேல் மாடியை சோதனையிட்ட போது அங்கிருந்து T56 ரக துப்பாக்கிகள் 3 மெகசினும் 30 தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. மிதிகம ருவான் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஒருவரது நண்பரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வெலிகம ருவான் இப்பொழுது சிறையிலே இருக்கிறார். இவரின் ஆதரவாளர் என்று சொல்லப்படுகின்ற அல்லது நண்பர் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரிடமிருந்தே இந்த துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் இந்த துப்பாக்கிகள் எப்படி வந்தன என்பது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதே வேளையில் அரசாங்கம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், போதைப் பொருள் தொடர்பாக மக்கள் அச்சமடைய வேண்டாம் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், போதைப் பொருளுக்குரிய சூத்திரதாரிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த போதைப் பொருளின் பின்னால் இருந்த அரசியல்வாதிகள் கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இராணுவ அதிகாரிகள் தொடர்பான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. போலீசார் தொடர்பான தகவல்களும் கிடைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. விசாரணைகளின் முடிவிலே பலர் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அமைதியாக இருக்குமாறு மக்களை அச்சமடைய வேணாம் என்றும் அரசு தரப்பு இப்பொழுது தெரிவித்திருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.